அனைவருக்கும் வணக்கம். உலக எழுத்தறிவு தினமான இன்று நிகழ்ச்சியை நமது கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மற்றும் அருளானந்தர் கல்லூரி இரண்டும் இணைந்து நடத்தும் இந்த நிகழ்ச்சிக்கு பங்கு பெற வந்திருக்கும் அருளானந்தர் கல்லூரி ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரையும் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் சார்பில் வருக வருகவென வரவேற்கின்றோம். மேலும் இந்நிகழ்வை காண வந்திருக்கும் எமது கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் வாசக பெருமக்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். இந்நிகழ்வுக்கு தலைமை தாங்கி நடத்த வந்திருக்கும் எமது நூலகத்தின் Chief Library Information Officer Doctor Dineshkumar sir அவர்களையும், Deputy Chief Library Information Officer Doctor Santhanakrishnan sir அவர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். தற்போது நமது நூலகத்தின் Deputy Chief Library Information Officer Santhanakrishnan sir அவர்கள் NSS coordinator Arulanandam கல்லூரி அவர்களை சிறப்பு செய்திடுவார். அபிராமி மேடம் அவர்களை சிறப்பு செய்திடுவார். இதில் சிறப்பு என்னவெனில், நமது டெப்டி சீஃப் லைப்ரரி ஆஃபீஸர்ஸ் வந்து அருளானந்தம் கல்லூரியோட அலுமினி. அதனைத் தொடர்ந்து ராஜேஸ்வரி அம்மா அவர்களையும் சிறப்பு செய்திடுவார். அடுத்து அதனைத் தொடர்ந்து English department professor Nallakuruman sir அவர்களையும் சிறப்பு செய்திடுவார். உலக எழுத்தறிவு தினமான இன்று வாசிப்பு என்ன செய்யும் என்ற தலைப்பில் நமது சீஃப் லைப்ரரி இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அவர்கள் தற்போது பேச இருக்கின்றார். அதற்கு முன்பு அவரை பற்றிய சின்ன introduction. He has a working experience 21 years in the following institutions: Madurai Kamaraj University, Kodaikanal Christian College, Chinmaya Vidyalaya PACR MHSS Rajapalayam, the Institute of Mathematical Sciences, Anna Centenary Library, Chennai, Kalaignar Centenary Library, Madurai. He has a professional skills of experiences in developing a new library, library administration, library automation, implementing RFID technologies in libraries, procurement of e-resources for libraries, providing information literacy instructions, implementing government schemes in public libraries, Organizing training for librarians on skill development, organized conferences, seminars and training programs for librarians, organized literary programs for users, organized various programs for children and civil service exam aspirants, coordinated Chennai International Book Fair at 2023. இது மட்டும் இல்லை, எங்கள் சீஃப் லைப்ரரியன் பற்றி நானே நிறைய சொல்லக்கூடாது, அவரை வச்சுட்டு சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக இந்த லைப்ரரி நல்லா இயங்குது அப்படின்னா அதுக்கு ஒன் ஆஃப் the part எங்கள் chief library information officer and deputy chief library information officers, both of them. நாங்கள் எல்லாம் இன்றைக்கும் சேலரிக்காக மட்டும் ஒர்க் பண்ணல, சாருடைய மேலே இருக்க மரியாதை அந்த விஷயமா தான் நாங்கள் எல்லா ஸ்டாஃப்மே இணைஞ்சு கோஆர்டினேட்டடாக ஒர்க் பண்ணுறதுக்கு காரணம் எங்கள் both of the officers also. Thank you sir. பேசுவாங்க சார். தற்போது நமது சீஃப் லைப்ரரியனை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த லைப்ரேரியன்ஸை வந்துட்டு பேசுகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நாம் எப்போவுமே இந்த பிஹைண்ட் the scene வந்து வேலை செய்கிறவங்க கொஞ்சம் கஷ்டம்தான். ஏதாச்சும் தப்பும் தவறுமாக பேசியிருந்தால் ஒரு அண்ணனாக நினச்சி மன்னிச்சிருங்க, இல்லாட்டி ஒரு மாமாவாக நினச்சி கூட மன்னிச்சிருங்க. ஏன்னா நீங்களாம் எங்கள் அக்கா பசங்க, எங்கள் பசங்க அந்த வயசில் தான் இருப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். முன்னாடி சொன்னாங்க இந்த லைப்ரரி நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு. ஆக்சுவலாக நானும் உங்களுடைய அலுமினி சந்தானகிருஷ்ணன் சார் ரெண்டு பேருமே வந்து பிஎல்எஸ்சி படிக்கிறப்ப ஒன்றா படித்தவங்க, கிளாஸ்மேட்ஸ். அப்போ இருந்து ஒரு அண்ணன் தம்பியாகவே பழகுறோம். ஸோ அண்ணன் தம்பி அப்படின்ற உறவு இங்கே இந்த லைப்ரரி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறப்பையும் ரொம்ப ஈடுபாட்டோடு செயல் முடிஞ்சிச்சு. அதுக்காக இந்த மொத்த டீமுக்கும் நன்றி. எல்லோரும் சேர்ந்து தான் இந்த லைப்ரரியை உருவாக்கணும். அடுத்து இந்த நிகழ்ச்சி நடக்க காரணமாக இருந்த அபிராமி மேம்க்கு என்னுடைய நன்றி அண்ட் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். அருளானந்தர் கல்லூரியின் NSS coordinator ஒரு நாள் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு வேர்ல்டு லிட்ரஸி டே அன்னைக்கு அருளானந்தர் கல்லூரி மாணவர்களை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்கு அழைத்து வரலாமான்னு கேட்டாங்க. எனக்கு தாராளமாக மாணவர்கள் வர்றதுக்கு தான் இந்த நூலகமே இருக்குது அப்படின்னு சொன்னோம். சரி, ஒரு வாசிப்பை பற்றி பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அது நம்மளே பேசிடலாம் அப்படின்னு யோசித்தேன். டெய்லி வந்து என் பையனுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுறேன். சரி, அதுவும் நீங்களும் என்னுடைய குழந்தைகளாக நினச்சி என்ன அட்வைஸ் என் பையனுக்கு பண்ணுறனோ அதை உங்களுக்கும் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா டெய்லி இப்போ ஒரு சிங்கிளாக ஒருத்தன் மட்டும் மாட்டிக்கிட்டு என்னுடைய அறுவையெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கான். சரி, கொஞ்ச நாள் கும்பலில் பேசி கொஞ்சம் ஏன்னா அவன் வந்து நான் பேசுறதெல்லாம் சகிச்சுக்கிடுவான். இப்போ உங்களால் சகிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் சொல்லிடுவீங்களா, அதை நினச்சி என்னோடய லிமிட் என்ன அப்படின்றத அவன்கிட்ட பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சேன் நான். ஸோ அதுக்காக தான் பேச ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன். ஸோ இங்கே கூடியிருக்கும் வாசகர்களுக்கும் மாணவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் என்னுடைய சக நூலகர்களுக்கும் அண்ணன் சந்தானகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து பேச ஆரம்பிக்கலாம். லைட்டாக நடுக்கமாக தான் இருக்குது. அதில் ஒரு அம்மாலாம் வந்து உட்காந்துருக்காங்க, உங்களை பார்த்தோன்னே லைட்டாக நடுக்கமாக. ஐயோ அம்மா நீங்கள் இருங்க.
ஒரு சிறு நடுக்கம் தான், வேறு ஒன்றும் இல்லை. வாசிப்பு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி தலைப்பு வந்து கேட்டவுடனே சரின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் தான் யோசித்து பார்த்தா சரி, இது வாசிப்பு என்னெல்லாம் செய்யும். இப்போ நீங்கள் இருக்கிற இந்த கல்லூரி வாழ்க்கை, இந்த பள்ளி வரைக்கும் ஒரே படிப்பு படிப்புன்னே சொல்லி வீட்டில் பார்க்குறவங்க எல்லாருமே சேர்ந்து படிப்பு படிப்புன்னே சொல்லி முடிச்சுட்டு ஒரு கல்லூரியில் வந்தோடனே ஒரு இளைப்பாறுதல் நேரம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நம்ம ஒரு சிறு இளைப்பாறுதல் இருக்கும் படிப்பில் இருந்து. இப்போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, பரீட்சைக்காக நம்ம படிப்போம், செமஸ்டர் எக்ஸாமுக்காக வாசிக்கிறோம், சில அசைன்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க அதுக்காக வாசிக்கிறோம், இல்லை டெய்லி வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் நம்ம மொபைலில் பார்க்குற விஷயங்கள் எல்லாத்தையும் வாசிக்கிறோம். இதுதான் வந்து ஒரு வாசிப்புடைய தளமாக இருக்கும். மற்றபடி உங்களுடைய பெரும்பான்மையான நேரங்களை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்களில் இருக்கும் ஷார்ட்ஸ், ரீல்ஸ், ஸ்டோரிஸ், இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்வதாக கருதுகிறேன். ஏன்னா இன்றைய தலைமுறையினருக்கு இந்த ரீல்ஸ் அண்டு ஷார்ட்ஸ் வந்து எவ்வளோ தூரம் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோடனே ஒரு ரீல் பார்ப்போம் அப்படின்னு பார்த்து ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து நம்ம பார்க்கும் பொழுது அதனுடைய நம்ம முக்கியமான நேரத்தில் ஒரு மணி நேரத்தையோ 2 மணி நேரத்தையோ சாப்பிட்ருக்கோன்னு நினைக்கிறேன். நிறையா வந்து ரீல்ஸ் பார்த்துட்டு அதே மாதிரி ரீல்ஸ் போடணும்னு சொல்லி நினச்சிட்டு செஞ்சிட்ருக்க ஒரு காலமாகவும் ஒரு பருவமாகவும் இது இருக்குது. இதில் இருந்து வாசிப்பு எல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, வாசிப்பு வந்து முதல்ல வந்து ஒரு டிசிப்ளினை உருவாக்கும். வாசிப்புங்கிறது ஒரு ஒழுக்கத்தை உருவாக்கும், ஒரு டெசிஷன் மேக்கிங்கை உருவாக்கும். இந்த மாதிரி ஒரு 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 மனிதனை மனிதனாக உருவாக்குவதற்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் வாசிப்பு செய்யும். இப்போ நம்ம முக்கியமாக ஒரு லைஃப்பில் எல்லாம் சொல்லுவாங்கன்னா physical fitness and mental fitness அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படின்றதுக்கு நம்ம டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும், ஜிம்முக்கு போகணும். எவ்வளோ பேர் ஜிம்முக்கு போகிறீங்க? சும்மா கை தூக்குங்கப்பா, சும்மாவாச்சும் கை தூக்கலாம்ல. சரி, ஓகே. எவ்வளோ பேர் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறீங்க? ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சும் ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும், ஒரு வாக்கிங் போகணும், ஒரு விகரஸான எக்ஸசைஸ் பண்ணிடுவீங்களா? போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாருமே ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவோம். ஒரு நாள் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சில எக்ஸசைஸ் பண்ணுறோம். அது வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு. மென்டல் ஃபிட்னஸ்க்கு என்ன பண்ணணும்? உன்னை எல்லா பேரும் என்ன சொல்லுவாங்க, மென்டல் ஃபிட்னஸ் அப்படின்னோடனே மெடிடேட் பண்ணுங்கள், காலையில் ஒரு 4:30 மணிக்கு எந்திரிங்க, எந்த சத்தமும் இருக்கக்கூடாது, அப்போ வந்து உங்களுடைய மொத்த சக்தியை எடுத்து நடு முன்னில் இந்த இடத்துல கொண்டு வாங்க அப்படிம்பாங்க. அது செய்கிறதுங்கிறது யாருனாலையும் முடியாது. கடைசியில் என்ன பண்ணுவோம்னா, ஸோ மென்டல் ஃபிட்னஸ்ங்கிறது ரொம்ப கடினமான ஒரு வேலையோ அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவாங்க.
அது நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மென்டல் ஃபிட்னஸ்க்கு ஈஸியான வேலை. இப்போ ஃபிசிக்கல் ஃபிட்னஸை பற்றி சொல்லும் பொழுது அது ஈஸியான வேலைக்கு டாக்டர்ஸ் நிறையா சொல்லுவாங்க, காலையில் எழுந்திரிங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, ஜிம்முக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அது எதுவும் முடியாட்டி யோகா பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எதுவுமே முடியலை அப்படின்னா சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, வாக்கிங் போங்க அப்படிம்பாங்க. காலையில் எழுந்திரிச்சு விகரஸாக வாக்கிங் போனீங்கன்னா உங்கள் ஃபிசிக்கல் வந்து ஃபிட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மென்டல் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா வாசிங்க. நீங்கள் மெடிடேட் பண்ணணும் அந்த மாதிரிலாம், அந்த மெடிடேஷன் பண்ணும் பொழுதோ இல்லை ஒரு ஆழ்ந்த தியானத்துக்கு நீங்கள் போகிற அனைத்து சக்திகளையும் அனைத்து விஷயங்களையும் இந்த வாசிப்பு வந்து நம்மளுக்கு தரும். முதல்ல வந்து எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, எடுத்த உடனே ரொம்ப பெரிய இருக்கிறதுலே பெரிய புத்தகமாக எடுத்து வச்சு நம்ம யூடியூப்லேயோ இதுலேயோ நீங்கள் சோசியல் மீடியாவில் சரி மற்ற விஷயங்களையும் போட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இந்தந்த புத்தகங்களையெல்லாம் படித்து தான் நான் இன்று வந்து பெரிய தலைவரானேன், இந்தந்த புத்தகங்களையெல்லாம் படித்தேன்னு சொல்லி எல்லா பெரிய ஆளுமைகளும் ஒரு புத்தகத்துடைய பெரிய வரிசைப்படுத்தி சொல்லுவாங்க. ஸோ அந்த புத்தகங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு முதல்ல நான் வாசிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பித்தா கொஞ்ச நேரத்துலேயே போர் அடித்து ஓடிடுவோம். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு சில பேர்த்துக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அதை கண்டினியூ பண்ணுவாங்க. அதெல்லாம் விட்டு சிம்பிளாக ஆரம்பிக்கலாம். ஸோ எவ்ரி ஒரு பெரிய பெரிய சம்பவங்கள், பெரிய பெரிய நிகழ்ச்சிகள்லாம் எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா ஒரு சிம்பிள் ஸ்டெப், ஒரு சிம்பிளான ஒரு விஷயங்களை தான் ஆரம்பிக்கும். ஸோ பொதுவாகவே சொல்லுவாங்க, ஒரு ரெசியூமில் வந்து சொல்லுவாங்க, I do simple things correct அப்படின்னு. சின்ன விஷயங்களை சரியாக செய்பவர்கள் பெரிய விஷயங்களை சிறப்பாக செய்து முடிப்பார்கள் அப்படின்றது ஒரு நம்பிக்கை, ஒரு பழக்கம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு விளையாட்டை பிடிக்கலாம், சினிமா பிடிக்கலாம், இல்லை ஒரு தத்துவம் பிடிக்கலாம், இல்லை தமிழ் இலக்கியம் பிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த விஷயத்தில் சிறு பகுதியாக ஒரு 10 பக்கங்கள் அந்த மாதிரி சிறு சிறு பகுதிகளாக படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த வாசிப்பு வந்து அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை எடுத்து செல்லும். ஒரு பெரிய புத்தகங்களை, ஒரு பெரிய நாவல்களை வாசிப்பதற்கு ஒரு அடித்தளம் அமைச்சு எடுத்து செல்லும். இது எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கன்னா இப்போவே ஆரம்பிக்கலாம். உங்களுடைய அந்த சோசியல் மீடியா பார்க்குற அந்த ஸ்க்ரீன் டைமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது எல்லாத்துக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா இப்போ ஸ்க்ரீன் டைமிங்னுவாங்க. ஸ்க்ரீன் டைமிங் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து மொபைல் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு அந்த ஸ்க்ரீன் டைமிங்கில் ஒரு 10 நிமிஷத்தை ஒதுக்கி படிப்பதற்காக வாசிப்பதற்காக ஒதுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த 10 நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மணி நேரம் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி டிசிப்ளின் ஒரு உருவாக்கலாம். அடுத்து எந்த டைமில் வாசிக்கலாம், எந்த டைம் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டயத்தில் வாசிங்க. ஒரு டெய்லி படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 பக்கங்களை நான் வாசித்து விட்டு இல்லை படித்து விட்டு படிக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி, இல்லை காலையில் எழுந்த உடனே நான் ஒரு 10 பக்கங்களை வாசிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி இப்படி தொடர்ந்து வாசிக்கிறப்போ அந்த வாசிப்பு என்ன செய்யும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு டிசிப்ளினை உருவாக்கும். ஏன்னா காலையில் எந்திருந்த உடனே நான் வாசிக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. இது வந்து ஒரு ஒழுக்கத்தை உருவாக்கும். இல்லை நைட்டு நான் படுக்கிறதுக்கு முன்னாடி வாசிச்சுட்டு தான் படுக்கிறேன் அப்படின்னப்போ ஒரு ஒழுக்கத்தை உருவாக்கும். அது மட்டும் செய்யாது, நிறையா வாசிக்கிறப்போ நிறையா வொக்காபுலரி டெவலப் ஆகும். நிறையா வார்த்தைகள், புது புது வார்த்தைகள் உங்களுக்கு தெரிய வரும், புது புது விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும்.
அடுத்து உங்களுடைய லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறதுக்கு உண்டான அனைத்து ஒரு தகவல்களையும் இது தரும். எப்படின்னா, நிறைய வாசிக்கும்போது ஒரு நாவல் வாசிக்கிறீங்க, இல்லை ஒரு பயோகிராஃபி வாசிக்கிறீங்க அப்படின்னா, லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிற ஒவ்வொரு விஷயத்தையும் இதற்கு முன்பாக யாரோ ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை அந்த கதை மாந்தர்கள் அந்த மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனில் அந்த நீங்கள் பயோகிராஃபியில் படிச்சீங்கன்னா அந்த ஆளுமைகளோ இல்லை அந்த ஒரு கேரக்டர்ஸ் நாவலில் இருக்கிற கேரக்டர்ஸோ அதே விஷயத்தை ஃபேஸ் பண்ணி என்ன முடிவெடுத்துச்சு, என்ன மாதிரி அதோடைய வாழ்க்கை போச்சு, அதில் தவறாகவும் இருக்கலாம் சரியாகவும் இருக்கலாம். ஸோ ஒரு சரியான முடிவெடுப்பதற்கு உண்டான ஒரு அறிவை வாசிப்பு உங்களுக்கு எடுத்து வரும். அது மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒழுக்கத்தை எடுத்துகிட்டு வரும், ஒரு டிசிப்ளின் வந்துடுவீங்க. அடுத்து ஒரு முடிவெடுக்கிற திறனை உங்களுக்கு தரும். இன்னொன்று அறிவை வளர்க்கும். நிறையா விஷயங்கள் தகவல்கள் உங்களுக்கு தெரியும். ஸோ யார் ஜெயிக்கிறாங்க லைஃப்பில் அப்படின்னா, உங்களை விட நம்ம பொதுவாக இருக்கிற அந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டியோ ஒரு யங்கர்ஸ் ஜென்ரேஷன்லேயே யார் அதிகமாக உழைக்கிறார்கள், யார் அதிகமாக தெரிந்து கொள்கிறார்கள், எல்லாத்தையும் விட ஒரு படி யார் கொஞ்சம் முன்னேறி இருக்கிறார்களோ அவர்கள் வெற்றி அடைவார்கள். அந்த ஒரு படி முன்னேறி இருப்பதற்கு தேவையான அறிவையும் தேவையான அனுபவத்தையும் தேவையான தகவல்களையும் இந்த வாசிப்பு உங்களுக்கு தரும். ஸோ நீங்கள் லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வாசிக்க ஆரம்பிங்க. இது மட்டும் இல்லை, இது வந்து உங்களுடைய வாழ்நாளையும் அதிகப்படுத்தும். இப்போ பெரிய பெரிய ரொம்ப வருஷம் வாழ்கிற மக்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய லைஃப்பில் நிறையா வாசிப்போ ஏதோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம், லைஃப்பில் வந்து டிரைவிங் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாழ்க்கையை நம்மளுக்கு நடத்தி செல்ல ஒரு உந்து சக்தியாக இருக்கும் ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு இந்த வாசிப்பு வந்து அமையும். அடுத்து வந்து நிறையா வந்து நீ மேல் முடிச்சுட்டு நீங்கள் வேலை தேடும் பொழுது சொல்லுவாங்க, ஹாபி அப்படின்னு சொல்கிற இடத்துல ரீடிங் புக்ஸ் அப்படின்னு போடுவாங்க. நிறையா பார்த்துருக்கீங்களா? ஹாபி அப்படின்னா ரீடிங் புக்ஸ்னுவாங்க. ரீடிங் புக்ஸ் இல்லை வாசிப்பு வந்து ஹாபி இல்லை, அது ஹேபிட். ஹாபிங்கிறது பொழுதுபோக்காக செய்கிறது. இப்போ நீங்கள் ரீல்ஸ் பார்க்குறீங்களா, இல்லை ஒரு ஷார்ட்ஸ் பார்க்குறீங்களா, இது வந்து ஒரு நேரத்தை பொழுதுபோக்குறதுக்காக டு கில் the time, சும்மா இருக்கும் என்னாச்சும் பண்ணலாம் அப்படின்னா இது இதனால் என்ன தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோதான் தெரிய முடியும். அந்த ஹாபியாக இருக்கிறத விட வாசிப்பை ஒரு ஹேபிட்டாக மாற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி சொல்ல, வாழ்க்கை முறையாக வாழ்வியல் முறையாக நீங்கள் மாற்றினீங்கன்னா இது ஒரு லைஃப் ஸ்டைலாக மாற்றும், உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வாசிப்பை ஆரம்பிங்க. இது வந்து உங்களுக்கு அறிவை வளர்க்கும், உங்களுடைய ஒழுக்கத்தை தரும், ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் தருணங்களில் சரியான <clears throat> முடிவுகளை எடுக்க உதவும், உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி உங்களுடைய வெற்றியாளராக மாற்றும். இது எல்லாத்தையும் வாசிப்பு செய்யும். ஸோ இதைப்படி இன்னையிலிருந்தே இப்போ போன உடனே ஒரு நூலகத்துக்கு சென்றோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல இருந்தால் ஆரம்பித்து வாசிக்க ஆரம்பிப்பீங்கன்னு சொல்லி நம்பி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் 8 உலக எழுத்தறிவு தினம். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டு இன்றைக்கி வந்து வாசிப்பு என்ன செய்யும் அப்படின்ற தலைப்பில் வந்து மிக அருமையாக எளிய முறையில் உங்கள் எல்லாரும் மாணவர்களுக்கு தேவைப்படுகின்ற கருத்துக்களை பரிமாறி நம்முன் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தினேஷ்குமார் சார் அவர்களுக்கு அருளானந்தர் கல்லூரி சார்பாகவும் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சார் வந்து தொடங்கும் போதே சொல்லிட்டாங்க, இது வந்து ஒரு முன்னெடுப்பு தான். என்னென்னா நம்ம எல்லாருமே வந்து we are fortunate, நம்ம எல்லாருமே ஹையர் எஜுகேஷனில் இருக்கோம். நம்ம வந்து எழுத்தறிவு, ரீடிங், ரைட்டிங் அப்படின்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து நம்மளோட காலரை தூக்கி விட்டு we are literate அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கும் தமிழகத்தில் இதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் நிறைய குழந்தைகள் வந்து இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து உலக எழுத்தறிவு தினத்தில் நாம் இன்றைக்கி இந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகம் வந்து இந்த மாதிரியான ஒரு சிறப்புரை பெறுறதுன்றது வந்து we are lucky to have this golden opportunity. So once again I thank Dineshkumar sir. Plus நம்மளுடைய கல்லூரியில் வந்து ஃப்ளாக்ஷிப் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறது வந்து RDS. அந்த முறையில் நானும் பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நானும் அந்த துறையில் தான் வந்து பேராசிரியராக பணியாற்றுகிறேன். அந்த அதாவது கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னுதாரணமாக உட்கார்ந்துருக்க எங்கள் துறையை சேர்ந்த சந்தான கிருஷ்ணன் சாரை பார்த்ததில் அவரோட பேசிக்கிட்டு இருந்ததில் மகிழ்ச்சி. ஸோ அவருக்கும் அருளானந்தர் கல்லூரி சார்பாக எங்கள் பசங்க எங்கேனாலும் இருப்பாங்கன்னு நான் அந்த 14 வருஷத்தில் பெருமையாக சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இருந்த ஜான் ஜோசப் சாருக்கு எல்லாரையும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பேராசிரியர்கள் வந்து சொல்லிக் கொடுத்த மாணவர்கள் உலகம் முழுக்க இருக்காங்க அப்படின்றத வந்து இன்றைக்கி நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த வாய்ப்பளித்த Kalaignar Nootrandu library chief librarian information officer Dineshkumar சாருக்கும் சார் சந்தானகிருஷ்ண சாருக்கும் இன்றைக்கி அழகாக நம்மளெல்லாம் வரவேற்ற தங்கம் மேடம் அவர்களுக்கும் மற்ற நூலக அதிகாரிகள் பொறுப்பாளர்களுக்கும் இந்த அரங்கத்தை வந்து ஏற்பாடு செஞ்சு இவங்க வர்றாங்க அப்படின்ற நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா தமிழர்கள் வந்து விருந்தோம்பலுக்கு பேர் போனவர்கள். அதாவது வந்து எதனாலும் மெனக்கெட்டு செய்யணும், பசங்க தானே, லைப்ரரி தானே அப்படின்னு எடுத்துக்காம எல்லாத்தையும் வந்து மெனக்கெட்டு செஞ்ச எல்லாருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வந்து நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஸ்டூடெண்ட்ஸ் சாரும் பேசுகிறீங்களாப்பா? மேடம் பேசுகிறாங்க. ஓகே. சார் சொன்னது வாசிங்க வாசிங்கன்றாங்க. வாசிக்கிறது வந்து இன்வால்மெண்ட்டோடு வாசிக்கணும். சும்மா எடுத்து புக்கு ஒரு பக்கம் நம்ம ஒரு பக்கம் இருக்கக்கூடாது.
இப்போ காலேஜில் இருக்கீங்க. இப்போ காலேஜில் வந்து 35% எடுத்தால் எல்லோரும் பாஸ் ஆகிடலாம், பிஜிக்கு போயிடலாம், புரியுங்களா? ஆனால் வேலைக்கு போகும்போது ஆறு அந்த 35% முதல் 10 பேர்த்தில் வராங்களோ அவங்க தான் வேலைக்கு போக முடியும். ஸோ அதனால் வந்து இன்வால்மெண்ட்டோடு படிக்கணும். படித்தா தான் நம்ம வந்து ஃப்யூச்சரில் வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியும். ஓகேங்களா? ஸோ நான் உங்கள் ஸ்டூடெண்ட், ஓல்டு ஸ்டூடெண்ட்னா உங்கள் தம்பி, எங்கள் தம்பி மாதிரி இருக்கீங்க. சரி, நான் சொல்கிறத வந்து சரி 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 சரி, நல்லா இன்வால்மெண்ட்டோடு படிக்கணும்ப்பா. ஆ, ஏதோ எடுத்தேன் படித்தேன்னு படிக்கக்கூடாது. ஓகே மேடம், மேடம் மேடம், மேலே வரீங்களா?
மேலே வந்துடவா?
வாங்க. இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், உட்காந்தே பேசுங்க.
இங்கே குழுமியுள்ள அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். சென்ற வாரம் 4ஆம் தேதி அருளானந்தர் கல்லூரிக்கு நான் வந்திருந்தேன். என்னுடைய வயது 10 குறைந்து விட்டது. இளமையாக உணர்ந்தேன். இந்த மாணவர்கள் அங்கே ஒரு கருத்தரங்குக்காக அழைத்திருந்தார்கள். மாலை 6 மணி வரை இருந்தாலுமே இந்த மாணவ செல்வங்கள் பொறுமையாக செகண்ட் ஷிஃப்ட் அதனால் இருக்க வேண்டியிருந்துச்சு, இருந்தேங்க. ரொம்ப நன்றி. இன்றைக்கு வந்து இதுக்கு முன்னாடி பேசின தினேஷ் சார் வந்து எனக்கு பேச தெரியாது. இந்த உங்கள் மாணவர்கள் எப்படி தேர்வுக்கு முன்னாடி நான் ஒன்றுமே படிக்கலடா அப்படிமா, ஆனால் அவன் தான் வந்து முதல் மதிப்பெண் வாங்குவான். அதே மாதிரி தினேஷ் அப்படின்னாலே வந்து சூரியன், நாளின் கணம், இந்த நாளினுடைய கடவுள் கதிரவன், காரிருள் அகத்தில் நல்ல கதிரவன் நீங்கள் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டீங்க. அது மட்டுமல்ல, இந்த வரவேற்பறை சொன்னவங்க தங்கம், அவங்க பெயரை நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்ன பெயரைத்தான் சொல்ல முடியும், விலைக்கு வாங்க முடியாது. தங்கம் அந்தளவு விலை உயர்ந்து விட்டது. ஆனால் சார் ரொம்ப அழகாக பேசினார். அதாவது அடுக்கு மொழியில் அழகு தமிழில் பேசுகிறத விட வாசிப்பதை உங்களுடைய சுவாசமாக எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி, அது என்ன சொல்கிறது, மடை திறந்த வெள்ளம் போல கருத்துக்களை வழங்கினார். நான் இருக்கிறேன் அப்படின்னாரு. நான் வந்து நானும் சாதாரணமாக தான் உங்களை மாதிரி மாணவர்களை பார்க்குறப்ப ரொம்ப அழகாக பேசணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். அவருடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், மனதிலே பதிய வைத்து கொள்ள வேண்டும். உங்கள் ஆசிரியர்கள் சொல்கிற மாதிரி ஒரு மாணவர் தூங்கிட்டு இருந்தார், அப்போ அழகாக தாலாட்டு போல் பேசிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இது அற்புதமான இடத்தை இந்த கலைஞர் நூற்றாண்டு இங்கே இயங்குகிறது என்றால் அதற்கு காரணமாக அவர் தினேஷ் சார் வந்து முதலில் பின்புலத்திலிருந்து எல்லாம் இயக்கி கொண்டிருந்தார். இப்பொழுது அவரே வந்து என்ன சொன்னாங்க, மணமேடை காண வந்தேன் மணமகனானேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைய மிகச்சிறந்த பேச்சாளராக உருவெடுத்திருக்காரு. அவர் வந்து சாதாரணமாக எனக்கு பேச தெரியாதுன்னு சொல்கிறவங்க தான் அழகாக பேசுவாங்க. எனக்கு எல்லாம் தெரியுங்கிறவங்க சரியாக சொல்ல முடியாது. அவர் கூறிய கருத்துக்கள் படிக்கணும், நாள்தோறும் படிக்க வேண்டும். நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படின்னு சொல்லி பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள் படும்படி படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாரதியார் சொன்னார், காலை எழுந்தவுடன் படிப்பு, அது உயர்மட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு காலையில் படிச்சுட்டு இப்போ விட்டுறலாம். ஆனால் முன்னேற துடிக்கின்ற ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? எப்பொழுதும் படிக்க வேண்டும். படிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை ரொம்ப அழகாக தொகுத்து வழங்கினார். நான் இன்றைக்கும் காலையில் எழுந்திரிச்சு என்ன செய்வேன்? முதல்ல டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி படிப்பேன். காரணம் என்னுடைய நினைவாற்றல் குறைந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இல்லை. படித்தா தான் எனக்கு அடுத்து தேநீர் குடிக்கவே விருப்பமாக இருக்கும். நாள்தோறும் படித்து கொண்டிருப்பேன். மாணவ செல்வங்களை இந்த மாவட்டத்திற்கு கலைஞர் வழங்கிய பரிசு இந்த நூலகம், இந்த என்னெல்லாம் நிகழ்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு அழகான படமாக போட்டு காட்டினாங்க. நீங்கள் எல்லாம் என்ன செய்யணும்? தொடர்ந்து படிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கற்றுத்தரும் ஆசிரியரை எழுத்தறிவு நாள் எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாத்தியாரை பார்த்தோம் அப்படி தப்பிச்சு அங்கிட்டு போயிடக்கூடாது. அவருக்காக இல்லாட்டி உங்களுக்காக படிங்க. படித்து நல்ல நிலைக்கு வந்தால் முதல் மாத சம்பளத்தை யார்கிட்ட கொடுப்பீங்க? யாருமே என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்ததே கிடையாது. டீச்சர்ஸ் கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய பெற்றோர்களுக்கு உங்கள் முன்னேற்றத்திற்காக நீங்கள் படியுங்கள். அது மட்டுமல்ல, இன உணர்வும் தமிழ் உணர்வும் நமக்கு தேவை. மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, ஒண்டமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம். கண்டறிவாய் எழுந்திரு நீ இளந்தமிழா, தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே தொண்டு செய்வாய் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வேலு பிரபாகரன். ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அருளானந்தர் காலேஜில். இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறையா பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது. நம்மளுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு ரொம்ப கிடச்சிருக்கு. அதனால் இனிமேல்னாலும் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு கிடைச்ச டைமில் வாசித்து நிறையா இதை கற்றுக்குறோம். அவ்வளோதான். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உரை முடிச்சுட்டு இப்போது லைப்ரரி போய் பாருங்கள். ஸோ நான் இன்னொன்று ஒரு பெரிய அப்சர்வ் பண்ண ஒரு விஷயம் வந்து, உங்கள் ஸ்டூடெண்ட் வாலண்டியர்ஸே உங்களை கோஆர்டினேட் பண்ணி இங்கே அமர வைத்தது உங்களுடைய பிஹேவியர். நம்ம எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நம்ம கல்லூரியை நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உங்களுடைய கல்லூரியை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன இங்கே பிஹேவ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் கல்லூரியுடைய பெயராக அது மாறும். ஸோ இவ்வளோ ரொம்ப அமைதியாக ஒரு ஆர்கனைஸ்டாக வந்து வெளியே இருந்து வந்து ஆர்கனைஸ் பண்ணி உள்ளே உட்காந்து இந்த உரையை கேட்பதற்கு ரொம்ப அமைதியாக பண்ணும் பொழுதே தெரியுது how cultured you are.
சாதாரண மனிதருக்கும் கல்ச்சர்டு பசங்க இருக்க ஒரு தலைமுறைக்கும் இருக்க வித்தியாசம் என்னென்னா, அதனுடைய நம்ம ஒரு பொது இடத்துல நம்ம எந்த மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணுறோம் அதை வச்சு நம்ம தெரியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு நாங்கள் எவ்வளோ வந்து மெச்சூர்டு, எவ்வளோ கல்ச்சர் அப்படிங்கிறத உணர்த்திருக்கீங்க. ஸோ அதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இதே மாதிரி நீங்கள் தளத்தில் சென்று புத்தகங்களை படித்து விட்டு வாருங்கள். இங்கே மொத்த நூலகமும் மொத்தம் 6 தளங்களில் இருக்குது. அதில் 4ஆம் தளத்தில் போட்டித் தேர்வு மாணவர்களுக்கான நூல்கள் இருக்குது. ஸோ நீங்கள் அமைதியாக சென்று அனைத்து நூலகத்தில் இருக்க அனைத்து பிரிவுகளையும் பார்த்து என்னென்ன நூல்கள் இருக்குன்றதையும் பார்த்துட்டு முடிந்தால் உங்களுக்கு டைம் பர்மிட் பண்ணிச்சு அப்படின்னாக்கா அங்கேயே உட்கார்ந்து உங்களுக்கு பிடித்த நூல்களை இப்போ இருந்தே நீங்கள் வாசிக்கலாம். இன்னொன்று சொல்லணும்னு நினச்சது, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திட்டு வரோம். இளையோர் களம், ஆய்வாளர் அரங்கம், போட்டித் தேர்வு மாணவர்களுக்கான நிகழ்ச்சிகள், இதிலெல்லாம் நீங்கள் பங்கெடுக்கலாம். ஆய்வாளர் அரங்கத்தில் நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பேப்பர் வச்சுருக்கீங்க, ப்ரெசென்ட் பண்ணணுன்னீங்கன்னா அதை கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். இதில் இளையோர் களம்ன்றது உங்களுக்கான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மேடை அமைத்து தருகிறது. நீங்கள் என்ன திறமையாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை வந்து நீங்கள் பெஸ்ட்டாக தான் பண்ணணும் அப்படின்லாம் ஆசை இல்லை. மேடை ஏற விருப்பம் இருந்து அதுக்கு எனக்கு ஒரு தயக்கம் இருக்குது, ஒரு நான் மேடை ஏறி பழகணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னாக்கா அதை நீங்கள் பாடல் பாடலாம், இல்லை இசை கருவி இசைக்கலாம், இல்லை ஒரு புத்தக விமர்சனம் பண்ணலாம், இல்லை ஏதோ ஒரு டாப்பிக்கில் நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன்னா நீங்கள் வந்து பேசலாம். ஸோ என்ன வேணால் பண்ணலாம். இந்த மேடை உங்களுக்கானது. ஸோ அந்த நிகழ்ச்சியிலையும் பங்கெடுத்து உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் வெளிப்படுத்துவதற்கும் பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி என்ன இந்த நூலகத்தை முழுமையாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.